மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அரிமளம் புதுக்கோட்டையில் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம். அங்கே இயங்கிக்கிட்டு இருக்க ஒரு மருத்துவமனை தான். பக்கத்தில் இருக்க கிராமத்துலேருந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம். இப்போ கொஞ்சம் நாட்களாகவே நாய்கள் கொஞ்சம் அதிகமாக சுற்றுது. ரொம்பவும் ஆக்ரோஷமாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு நாய் கடிக்க வந்தாலே ரெண்டு பக்கத்தில் இருக்க ரெண்டு மூணு நாய் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாய்க்கள் இருக்குன்னு பாருங்கள். மக்கள் ரொம்ப அச்சத்தில் தான் இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கே இருக்குது. ஸோ இது அரிமளம் யூனியனுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். யாராவது சொன்னால், தகவல் சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்க இதை கட்டுப்படுத்துவாங்க. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ நாய்க்கள் கத்துது, எவ்வளோ ஒரு நாய் வந்தோடனே எவ்வளோ கோவமாக இருக்குது பாருங்கள். இது யூனியன் கண்டிப்பாக தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து கட்டுப்படுத்துற வேலையை பார்ப்பாங்க. அவங்களுக்கு இதை தெரியப்படுத்தாமல் இருக்கிறது தான் ஏன்னு தெரியல. கொஞ்சம் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், அவங்க பார்வைக்கு கொண்டு போங்க. நன்றி. இந்த பதிவு வந்து இருபத்தி ஒம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி எடுக்கப்பட்ட வீடியோங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன? உட்காந்து.